வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 3ல் பாடம் 5 முயற்சி வெல்லும் நமக்கு வந்து பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பாடம் 4 வரைக்கும் ஆன்சர் போட்டுட்டோம். அது நம்ம சேனலில் இருக்கும் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்வேன். அதில் ஃபஸ்ட்டு இயலவில்லை என்ற சொல் உணர்த்தும் பொருள் டேஸ். ஆன்சர் வந்து முடியவில்லை. அடுத்து இரண்டாவது, வகுப்பறை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து வகுப்பு கூட்டல் அறை. ஆவன் ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து மூன்றாவது, பரிசளித்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து பரிசு கூட்டல் அளித்து. ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து நான்காவது, பெரிய என்ற சொல்லோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து சிறிய. அடுத்து வெற்றி என்ற சொல்லோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் வந்து தோல்வி. இஎன் ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க நமக்கு ரெண்டு கொஸ்டினுமே 19ஆம் பக்கத்தில் இருக்குது. ஃபஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் நம்ம ரெண்டுக்கே ஆன்சர் பார்க்கலாம். 19ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு அந்த படத்துக்கு கீழே ஆசிரியர் ஒரு போட்டியை அறிவித்தார் சொல்லியிருக்கா, அதிலிருந்து குறிச்சிக்கோங்க. அதிலிருந்து என்று அறிவித்தார் இருக்கு பாருங்க, அது வரை குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் செகண்ட் பேரால ரெண்டாவது லைன் பாருங்க. அந்த பெட்டின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா? ரெண்டாவது லைனில் அந்த பெட்டின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா? அதிலிருந்து மூணாவது லைனில் பலர் விலகி விட்டனர் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு ரெண்டுக்குமே நமக்கு அந்த அதே பக்கத்தில் தான் இருக்குது. மேலே ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அது கீழே வந்து செகண்ட் கொஸ்டின். அடுத்து நம்ம தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். என்ன கொஸ்டின் பாருங்க, கவியரசியின் வெற்றிக்கு காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் நம்ம இப்போ பார்க்கலாம். பேஜ் நம்பர் 20 எடுத்துக்கோங்க. அதில் நமக்கு ஒரு படம் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு நேராக பாருங்கள். போட்டியேன்னு சொல்லி ஒரு ஸ்டார்ட் ஆகும். போட்டியே பெட்டியை தூக்குவது தானே, தூக்கி பார்க்கலாமே, எப்படி முடிவு செய்ய முடியும், முயற்சி செய்து பார்க்கலாம் என்று நினைத்து நினைத்து தூக்கியது அப்படின்னு சொல்லி முதல் எழுதிக்கோங்க. அது வரைக்கும் முதல் பாயிண்ட். போட்டியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி தூக்கினேன்னு இருக்கும், அதை அடிச்சுட்டு தூக்கியது வரைக்கும் எழுதிக்கோங்க. இது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு பாருங்கள், போட்டியிலேருந்து தூக்கியது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அது வந்து முதல் பாயிண்ட், தூக்கியதுன்னு போட்டுட்டு அடுத்து 21ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்குது. தூக்கியது கவியரசியின் வெற்றிக்கு காரணம் ஆகும். அது எவ்வளோதான், கவியரசியின் வெற்றிக்கு காரணம் ஆகும். நம்ம சொன்னோம்ல, தூக்கியது வரைக்கும் எழுதிட்டு தூக்கியதுக்கு அது கூட சேர்த்து எழுதிக்கோங்க. கவியரசியின் வெற்றிக்கு காரணம் என்னன்னு இருக்கா, என்னன்னு அடிச்சுட்டு ஆகும் ஆகும் போட்டு ஒரு புல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அதுதான் வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு அடுத்த பேஜில் முதலெழுத்து ஒன்று வரி சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க. அதாவது முதலெழுத்து ஒரே போல் வர சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் பாருங்க, அடுத்த அறையில் முதலெழுத்து ஒன்று போல் இருக்குது, பெட்டி பெரியதாக, பே பே, முடிவு முயற்சி, அடடா அருமை. அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நம்ம எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து பனிக்கட்டி என்ன இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். இதே நெருப்பு எப்படி இருக்கும், வெப்பமாக இருக்கும். ஆன்சர் வெப்பமாக எழுதிக்கோங்க. பூனையின் மேலே என்ன இருக்குது, பூனை மேசையின் மேல் இருக்குது. அதே எலி எங்கே இருக்குது, மேசையோட கீழ் இருக்குது. அதை எழுதிக்கோங்க.
அடுத்து தங்கை என்ன செய்கிறாங்க? வெளியே போகிறாங்க, அண்ணன் உள்ளே வந்தான். அடுத்து சிறுமி வந்து பேருந்தில் ஏறினால், சிறுவன் பேருந்திலிருந்து இறங்கினான். எதிர்ச்சொல் மேலே கீழே, வெப்பம் குளிர்ச்சி, உள்ளே வெளியே, ஏறினான் இறங்கினான். இது வந்து எதிர்ச்சொல். அதை நம்ம வந்து கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க.